இப்போ நம்ம அல்லான்னு சொல்கிறோம்ல, அவங்க வந்து அல்லாஹ் வந்து முஸ்லீம்களுக்கு மட்டும் கடவுளா அல்லது வந்து எல்லாருக்கும் பொதுவான கடவுளா? இது வந்து என்னுடைய நண்பர்கள் என்கிட்ட கேட்ட கேள்வி, அதுக்கு விளக்கம் சொல்லுங்க.
அதாவது இந்த சந்தேகம், அதாவது அல்லாஹ் என்கிற கடவுள் முஸ்லிம்களுக்கு மட்டும் உள்ள கடவுளா என்கிற ஒரு சந்தேகம் மாற்று மத சகோதரர்களுக்கு இருக்குது. இதனுடைய உண்மை நிலை என்ன என்கிறதான் கேள்வியாக கேட்டுக்கிறாங்க. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, இஸ்லாத்தினுடைய கடவுள் நம்பிக்கையை நாங்கள் புரிஞ்சுக்கணும். இஸ்லாம் ஓரிரை கொள்கையை சொல்லக்கூடிய ஒரு மார்க்கம். இஸ்லாம் மட்டுமல்ல, இதற்கு முன்னால வந்த மதங்களும் ஓரிரை கொள்கையை தான் சொல்லியிருக்குது. ஆனா பின்னால வந்த பிரச்சாரங்களாலும் மக்கள் தனிநபர்கள் மீது எல்லை மீது அன்பு வைத்ததினாலும் அந்த நம்பிக்கைகள் சேர்ந்து போயிருக்குது. உதாரணமாக இந்து சமூகத்துக்கு மத்தியிலேயே அந்த ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்கிற மூலவாசகம் உறுதியான ஒரு ஆதாரமான வார்த்தைகளாக இருக்குது. கடவுள் என்கிற ஒருவன் தாங்க. பல கடவுளை சொல்லுகின்றவங்க எப்படி சொல்லுவாங்கன்னு சொல்லி சொன்னா, ஒரு விளக்கை வச்சு 9 ஓட்டைகள் போட்ட ஒரு சட்டியை மூடினா அந்த 9 ஓட்டைகள் வாயிலாக ஒளி வெளிப்படும். அது 9 விளக்குமாய் தெரியும். ஆனா உண்மை என்னன்னா ஒரு விளக்கு தான், கடவுள் என்கிற ஒரு ஆள் தான் என்கிற நம்பிக்கை இந்து மூலாதாரங்களையும் சொல்லப்பட்டது. இதே போன்று பைபிளையும், அதாவது பூமியில யாரையும் நீ பிதா என்று அழைக்காதே, வானத்தில் உள்ளவர் தான் உன்னுடைய பிதா என்கிற கருத்து வலுவாக சொல்லப்பட்டிருக்கு. அவ ஓரிரை கொள்கை தான் இஸ்லாம் சொல்றது. ஓரிரைன்னு சொல்லி சொன்னா அதுக்கு மாற்றமான நம்பிக்கை ஒன்று வர முடியாது. உதாரணமா இந்தியாவை ஒரு கடவுள் படைச்சாரு, பாகிஸ்தான் ஒரு கடவுள் படைச்சாரு, இலங்கைய இன்னொரு கடவுள் படைச்சாரு. 3 பேரும் சேர்ந்து அதை ஜாயிண்ட் ஆக்கி மக்களை வாழ விட்டாங்க. நம்ம நம்பலாமா? ஒரு ஆள் தான் படைச்சிருக்கிறார். அந்த ஒரு ஆளை அல்லாஹ்வை பொறுத்தளவு அல்லாஹ்வுக்கு என்று சொல்லி பல்வேறுபட்ட பெயர்கள் இருக்குது. இந்த அல்லாஹ் என்கிற பேரு கொஞ்சம் மாற்றுறதாகவும் ஏனைய மதங்களையும், இன்றைக்கு நீங்க அரபு மொழியில பைபிள் இருக்குது, கிறிஸ்தவங்க தான் அதை அடிக்கிறாங்க. அதுல தேவன் என்பதற்கு பகரமாக அல்லாஹ் என்கிற சொல் தான் அரபு மொழி பைபிள்களையும் பயன்படுத்தப்பட்டிருக்கு. அல்லாஹ் என்கிறது அந்நியமான சொல் கிடையாது, காலாகாலமாக மொழியூடாக சொல்லப்பட்டு வந்த வார்த்தை தான். இந்த அல்லாஹ்வை நாங்க எப்படி நம்புறோம் சொல்லி சொன்னா, முஸ்லிம்களுக்கு மட்டும் இறைவனாக நாங்க நம்பல. யா அய்யுஹன்னாஸ், மனிதர்களே, இத்தகு ரப்பக்கும் உள்ளதி ஹலக்கக்கும் மின் நப்சின் வாஹிதா, உங்கள் அனைவரையும் ஒரே ஆன்மாவிலிருந்து படைத்த உங்கள் இறைவனை நீங்க பயந்துக்கோங்க, அச்சம் கொள்ளுங்க என்று குர்ஆன் சொல்லுது. ஒட்டுமொத்த மனிதர்களை பார்த்து தான் அந்த வசனம் சொல்லுது. ஒட்டுமொத்த மனிதர்களும் ஒரு ஆள் இருந்து படைக்கப்பட்டாங்க, படைச்சது அல்லாஹ் என்று குர்ஆன் சொல்லுது. எனவே நாங்க அல்லாஹ் என்று சொல்லி சொல்றது முஸ்லிம்களுக்குரிய ஒரு கடவுளை குறிக்கிறதுக்காக அல்ல. எங்களுடைய நம்பிக்கை என்னன்னு சொல்லி சொன்னால், நான் அல்லாஹ் தான் இந்துவையும் படைத்தான், அல்லாஹ் தான் கிறிஸ்துவரையும் படைத்தான், அல்லாஹ் தான் பௌத்தரையும் படைத்தான்.
குர்ஆனிலையும் பல இடங்கள்ல ரப்பி வ ரப்புக்கும், எனது இரட்சகனும் உங்கள் இரட்சகனுமாகிய அல்லாஹ் என்று குர்ஆனிலே பல இடங்கள்ல அந்த வார்த்தை பிரயோகத்தை நாங்கள் பார்க்கிறோம். எனவே அல்லாஹ் என்கிறது முஸ்லிம்களுக்குரிய ஒரு கடவுளை மட்டும் குறிக்கிறதுக்கான ஒரு வார்த்தை கிடையாது. ஆனா நம்ம வேற வார்த்தையை பயன்படுத்தலாமே என்கிற ஒரு சந்தேகம் வரலாம். இப்ப கடவுள் நீங்க சொல்லலாமே. இப்ப அதாவது உதாரணமா பிரம்மா என்றால் படைப்பாளன். அரபியில் அல்லாஹ்வுக்கு இன்னொரு பேர் இருக்குது, ஹாலிக். ஹாலிக்னு சொன்னா படைப்பாளன். அல்லாஹ்வுக்கு 99 பேர்கள் இருக்குது, பல பேர்கள் பிற வேறு வந்திருக்குது. ஹாலிக் என்று சொல்லிச்சுன்னா படைப்பாளன் என்பது அர்த்தம். இப்ப நம்ம இந்த ஹாலிக்ங்கிற அரபு சொல்ல விட்டு பிரம்மான்னு சொல்றோம்னு வைங்க, உங்களுக்கு உடனே நீங்க பிரம்மனுக்குன்னு ஒரு ரூபம் வச்சிருப்பீங்க, அவருக்குன்னு சில புராண செய்திகள் இருக்கும், அதெல்லாம் சேர்ந்து இதோட ஜாயிண்ட் ஆயிரும். நாங்க அந்த அதாவது கடவுளுக்கு கற்பனைகள் கற்பிக்க கூடாது என்கிறது நம்ம உறுதியா இருக்கிறோம், அது சிதைஞ்சிரும். அப்ப நாங்க காலிக்குங்கிற அரபு சொல்ல அல்லாவுக்கு சொல்லாம படைப்பான்னு சொல்லாம பிரம்மான்னு சொல்லிட்டோம்னு சொல்லி சொன்னா அது சிக்கலை உண்டாக்கிடும். அல்லாவுக்கு ஒரு பேர் இருக்குது, இன்னல்லாஹ தாலா ஜமீல், அல்லாஹ் தாலா அழகானவன். முருகன் என்று சொன்னாலும் அழகானவன் தான் அர்த்தம். இப்ப நம்ம அல்லாவுக்கு ஜமீல் என்கிற பேர் இருக்குங்கிறதுக்காக அதை விட்டுட்டு முருகன் சொன்னோம்னே உங்களுக்கு முருகன் ஒரு சித்திரம் தந்திருக்கிறாங்க, ஒரு ரூபம் தந்திருக்கிறாங்க. அந்த ரூபம் தான் உங்களோட கண்ணுக்கு வரும். அந்த முருகனுக்கு என்று சொல்லி அவரோடு சம்பந்தப்பட்ட அதாவது இதிகாச செய்திகள் இருக்குது, அந்த செய்திகள் உங்களுடைய பார்வைக்கு வந்துடும். நாங்க அல்லாஹ்வை பொறுத்தளவு அவன் பசி இல்லாதவன், தூக்கம் இல்லாதவன், ஆசா பாசங்கள் அற்றவன் என்றெல்லாம் சொல்றோம். ஆனா இந்த இதிகாசங்கள் அதுக்கு மாற்றமான செய்திகளை அந்த கடவுள் பெயர்களுக்கு கொடுத்திருக்குது. அப்ப நாங்க அல்லாஹ்வுக்கு இருக்கக்கூடிய பெயர்கள் அரபு சொல்றோமே, ஏனைய மொழிகளும் அதே பெயர்கள் வேறு வேறு அர்த்தங்களை பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. ஆனால் அது தொடர்பாக கட்டப்பட்ட கதைகள், அது தொடர்பாக சொல்லப்படக்கூடிய செய்திகள் நாங்க மொழி மாற்றம் செய்ய முடியாத ஒரு நிலையை எங்களுக்கு உருவாக்கி இருக்குது. எனவே முஸ்லிம் சமுதாயத்தை பொறுத்தளவு அன்றிலிருந்து இன்றைய வரைக்கும் அந்த அல்லாஹ் என்கிற வார்த்தைக்கு நேரடியாக ஒரு மொழிபெயர்ப்பு செய்ய முடியாது. அந்த வார்த்தையை நாங்கள் பயன்படுத்தி கொண்டிருக்கிறோம். அது ஒட்டுமொத்த மனித சமுதாயத்தினுடைய இலட்சங்களை குறிப்பதற்குரிய ஒரு அடையாள பெயர் என்பதை நாங்கள் புரிந்து கொண்டால் அது பொருத்தமானது.